பெண்களின் நலனை பாதுகாப்பதிலும் அவர்களுக்கு அதிக வாய்ப்பினை வழங்குவதின் காரணமாகவும் தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தில் அதிக அளவில் பெண் உறுப்பினர்கள் இணைந்து கொண்டிருக்கிறார்கள் என தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் திரு புண்ணியமூர்த்தி அவர்கள் தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் மார்ச் 8 உலக மகளிர் தினம் மற்றும் மார்ச் 15 உலக நுகர்வோர் தினம் ஆகிய இரண்டு நிகழ்ச்சிகளையும் கொண்டாடும் விதமாக சிறப்பு மாதாந்திர கூட்டம் மற்றும் மகளிர் தின விழா கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. சென்னை ரிசர்வ் வங்கி எதிரில் உள்ள கப்பல் சிப்பந்திகள் விடுதியில் மார்ச் 8 சனிக்கிழமை அன்று இந்த சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் நடைபெற்ற உலக மகளிர் தின விழாவையொட்டி அந்த நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் செயலாளர் டி.பி. புகழழகி அவர்கள் தலைமை தாங்கினார். மகளிர் அணியினுடைய செயலாளர் டாக்டர் இ. சந்திரலேகா அவர்களும், ஆயுட்கால உறுப்பினர் பி. எழிலரசி அவர்களும், மகளிர் அணியினுடைய துணைத் தலைவி வி. ஹேமலதா அவர்களும், ஆயுட்கால உறுப்பினர் இ. ஆர். புவனேஸ்வரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்புரையை சிண்டிகேட் உறுப்பினர் சி. சுப்புலட்சுமி அவர்களும், ஆயுட்கால உறுப்பினர் டாக்டர் சோஃபியா பாத்திமா அவர்களும், ஆயுட்கால உறுப்பினர் ஜி. பழனியம்மாள் அவர்களும், பொருளாளர் என். பி. பிரபா அவர்களும், ஆயுட்கால உறுப்பினர் ஆர். தங்கமணி அவர்களும், ஆயுட்கால உறுப்பினர் ஆர். கலையரசி ஆகியோர் நிகழ்ச்சிக்கு வந்திருந்தவர்களை வரவேற்று பேசினர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக தமிழ்நாடு மகளிர் ஆணையத்தினுடைய தலைவர் திரு ஏ. எஸ். குமரி அவர்களும், ஓய்வு பெற்ற மாவட்ட நீதிபதி திருமதி எம். ராஜலட்சுமி அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் அதிகாரி திருமதி டாக்டர் எஸ். சம்யுக்தா MBBS அவர்களும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டனர். சென்னை பெருநகர காவல் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்ற தடுப்பு பிரிவினுடைய ஆய்வாளர் திருமதி எஸ். மகாலட்சுமி அவர்களும், Commissioner of Oath Deputy Secretary திருமதி சித்ரா உமா விஜய் அவர்களும், முடிச்சூர் நியூ கிரியேஷன்ஸ் வித்யாலயா பிரின்சிபல் திருமதி எஸ். மாலதி அவர்களும், அனைத்து மகளிர் காவல் நிலையம் கீழ்ப்பாக்கத்தின் ஆய்வாளர் வஹிதா பேகம் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். Shabana Fathima, A. Jameela, R. Mallika, R. Thara, M. Usharani, V. Parvathi, N. Bhavya ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் தங்களின் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.
வணக்கம். தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இன்று மார்ச் 8ஆம் தேதி சர்வதேச மகளிர் தினத்தை கொண்டாடும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். தலைமை நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த சிறப்பான நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்தார்கள். அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் வருட வருடம் இதே தினத்தன்று இன்னும் சிறப்பாக, மேலும் சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்தில் ஊடகம் மூலியமாக என்னுடைய உறுதியையும் நன்றியையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். பெண்களும் அபரிதமாக இன்றைக்கு பெண்கள் நம்ம இயக்கத்தில் வந்து சேர்ந்துக்கிட்டு இருக்காங்க.
அதனால இந்த பொறுப்பை வந்து மகளிருக்கு கொடுத்து அவங்க மூலியமாகவே இந்த சிறப்பான ஏற்பாடு செய்யப்பட்டது. அடுத்தது இதே போன்று இதே மாதத்தில் மார்ச் 15ஆம் தேதி உலக நுகர்வோர் தினமும் வருவதனால இரண்டையும் சேர்த்து வைத்துக் கொள்வதாக அனைத்து நிர்வாகிகள் மூலமாகவும் முடிவு செய்து இன்றைய அந்த நிகழ்ச்சி நடைபெற்றுகிறது. கொண்டிருக்கிறோம். அது முறைப்படி மனுவாக எழுதி கொடுத்து எங்களுக்கு தெரியும் வகையில், எங்கள் இயக்கத்தில் தெரிய வரும் வகையில் அதற்கான நடவடிக்கை அந்தந்த துறை அதிகாரிகளுக்கு அனுப்பி உடனே அதனுடைய நிவர்த்தியை செஞ்சு அவங்களுக்கு எங்களுடைய சேவையை செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நிகழ்வோடு இணைந்து நடைபெற்ற உலக நுகர்வோர் தினத்திற்கான நிகழ்ச்சி கொண்டாட்டத்திற்கு தமிழ்நாடு நுகர்வோர் மற்றும் மக்கள் உரிமை பாதுகாப்பு இயக்கத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் என் புண்ணியமூர்த்தி அவர்கள் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் டாக்டர் பால்ராசு அவர்களும், உதவி செயலாளர் டாக்டர் பி கணபதி அவர்களும், மாநில துணைச் செயலாளர் டாக்டர் பி யுவராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்பினை மாநில சட்ட ஆலோசகர் டாக்டர் வி தங்கமணி அவர்களும், மாநில இணைச் செயலாளர் டாக்டர் பி விஜயன் அவர்களும், வடக்கு சரகத்தினுடைய செயலாளர் டாக்டர் டி ராதாகிருஷ்ணன் அவர்களும், திருவள்ளூர் மாவட்ட தலைவர் கே வாசுதேவன் அவர்களும், முதன்மை மக்கள் தொடர்பு அலுவலர் டாக்டர் எஸ் கார்த்திகேயன் அவர்களும், தென் சென்னை மாவட்ட தலைவர் பி மூவேந்தன் அவர்களும், அம்பத்தூர் மாவட்ட தலைவர் டாக்டர் ஆர் உத்தமராசு அவர்களும், வடசென்னை மாவட்ட முதன்மை செயலாளர் எம் லோகநாதன், ஆயுட்கால உறுப்பினர் புஷ்பராஜ் ஆகியோர் இந்த நிகழ்ச்சிக்கான வரவேற்பினை செய்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக துணை ஆணையர் எஸ் சாந்தா அவர்களும், துணை ஆணையர் என் ஆர் சுந்தர் அவர்களும், சேப்பாக்கம் மண்டலம் உதவி ஆணையர் கோ லட்சுமி அவர்களும், விழிப்புணர்வு பிரிவின் உதவி ஆய்வாளர் எஸ் ராஜா ஆகியோரும், திரைப்பட இயக்குனர் கவிஞர் முனைவர் யார்கண்ணன் அவர்களும், சின்னத்திரை கலைஞர்கள் கூட்டமைப்பினுடைய தமிழ்நாடு தலைவர் திரைப்பட இயக்குனர் மங்கை அரிராஜன் அவர்களும், மாநில துணை செயலாளர் டாக்டர் கருத்து காமராஜ் அவர்களும், வேளச்சேரி சமூக ஆர்வலர் டி வெங்கடேஷ் ஆகியோர் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களாக பங்கு கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த நிகழ்வுக்கு வருகை தந்திருந்த அனைவருக்கும் திருவள்ளூர் மாவட்டம் பி தேவராஜ், கே நவோஜி, திருவள்ளூர் மாவட்டம் டி லோகேஷ், வடசென்னை எம் கிஷோர்குமார், வடசென்னை மாவட்ட தலைவர் டாக்டர் வி தினேஷ், வடசென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பி பிரசாத் ஆகியோர் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டனர்.